ஹாய் எல்லோரும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சின்னதாக ஒரு கார்டன் வீடியோ. அது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை மருந்து, அதாவது பூச்சி விரட்டின்னு சொல்லுவோம். இதை நம்ம கார்டனுக்கு வந்து யூஸ் பண்ணலான்னு இருக்கோம்.
மரமாக இருக்கு கீழே.
ஆல்ரெடி நான் 2-3 வாட்டி யூஸ் பண்ணிட்டேன். ஆனால் அதோடய பலன் வந்து அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இல்லை. பட் இந்த என்ன தான் நம்ம இயற்கை பூச்சி விரட்டியே இது பண்ணாலும் இயற்கை மழை வந்து என்னோடய செடியில் இருந்த அஸ்வினி பூச்சி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாயில் ஆகிடுச்சு. ஸோ ஆனால் இருந்தாலும் ஒரு சில இடத்துல இருந்ததால் திரும்பவும் வந்து அந்த மருந்தை நம்ம தெளிக்கலாம்னு சொல்லிட்டு அதை இப்போது மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது ரேஷியோ பார்த்திங்கன்னா 1 லிட்டருக்கு 100 ml. நான் வந்து இப்போ 2 லிட்டரு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் 2 டப்பா ஊற்றி பிளான் பண்ணுறோம். இது சின்ன வயசு பசங்களுக்கும் தெரியப்படுத்தலான்ட்டு என்னோடய ஒரு மோட்டிவ்க்காக என்னோடய பொண்ணுக்கும் இதை சொல்லி கொடுத்தேன், அது எப்படி பண்ணி மிக்ஸ் பண்ணி அடிக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதை இப்போ அடிப்பா பார்க்கலாம் வாங்க நண்பர்களே.
செடிக்கெலாம் அடி.
ஐயோ.
ட்ரை பண்ணு. அழுத்தி பிடிச்சினே இரு, அதை மாதிரி அடிக்கும் அது. அது போய் செடிக்குள்ளே போகிற மாதிரி அடி. மேலே மேலே சொல்கிறேன், கீழே போய்டும். அது ஹைட்டு பத்தலையா? சரி விடு, இனிமேல் நான் தான் பிடிக்கணும்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு 2-3 டேஸ் முன்னாடிலாம் வெயில் ரொம்ப அடிச்சிருந்தது. அப்போ நம்மளோட அவரை செடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த அஸ்வினி பூச்சின்னு சொல்லிட்டு தெரியாது, அந்த பூச்சி தாக்குதலில் இலையெல்லாம் சுருண்டு போயிடுச்சு. இங்கே பாருங்கள், இன்னமும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது மழை இல்லாததால். இப்போ திரும்ப அது ஸ்ப்ரெட் ஆகிடும் போல். ஸோ மழைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது, எனக்கே வெறுப்பாயிடுச்சு. ஸோ நம்ம எதுக்கு இதை நம்ம ஆர்கானிக்காக ட்ரை பண்ணோம், கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணலாமே அப்படின்னு, மருந்தெல்லாம் யூஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நானே பிளான் பண்ணிட்டேன். ஆனால் திரும்பவும் என்னை வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் பண்ணியிருக்கு. என்னென்னா இப்போ மழை பெஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே எல்லாமே வந்து நல்லா யூஸ்வலாக நம்ம போட்டோன்னா ஸ்டார்டிங்கில் எப்படி வருமோ அது போல் வந்துருக்கு. எனக்கு வந்து மனசு கேட்கல, சரி நம்ம ஏன் நம்ம முயற்சியை வந்து கைவிடுவோம்னு சொல்லிட்டு திரும்பவுமே வந்து நான் அந்த ஆர்கானிக் மருந்து அடிக்கலான்னு இருக்கேன்.
வாழ்க்கையில் நிறைய தடைகள் இருக்குங்க. நான் அதை வந்து ஒரு மோட்டிவாக தான் எடுத்துக்கிட்டேன். மழைக்கு முன்னாடி எனக்கு வந்து இந்த அதான் சொன்னேன்ல, இதை வந்து பூச்சியெல்லாம் ரொம்ப தாக்குதலாக இருந்து ஒரு இந்த மாதிரி துளிர் விட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வரும், அந்த பூச்சி சாப்பிட்ரும், அப்படியே தான் போயிட்டு இருந்தது. நானும் சாம்பல் நிறைய இந்த மாதிரி பூச்சி இயற்கையாக என்னென்னலாம் நம்ம தெளிக்க முடியுமோ அதெல்லாம் தெளித்து பார்த்துட்டேன். பட் அதுக்கு ரிசல்ட்டே கிடைக்கல. திரும்ப மழை பெஞ்சுது, ஒரு 3 நாள் கண்டினியூஸாக ஒரு நல்லா மழை பெஞ்சதால் இப்போ எல்லாமே புதுசாக ஃப்ரெஷ்ஷாக துளுர்த்து வந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து நான் முன்னெச்சரிக்கையாக வந்து இருக்கிறதுக்காக தான் இதை தெளிக்கிறேன். பார்க்கலாம் இதுக்கப்புறம் எப்படி இருக்குன்ட்டு அடுத்த வீடியோலாம் பார்க்கலாம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. பாய்.